இது வந்து இவங்க சொல்கிறாங்க, பிரியங்கா இல்லாத ஒரு பெரிய நடிகை நடித்து இருந்தால் அது வந்து மிகப்பெரிய சந்தை அது கிடச்சிருக்கும், மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். இந்த பல மொழிகள்லாம் எடுப்பாங்க, இப்போவே எடுப்பாங்க. ஆனால் இந்த பிரியங்கா அப்படிங்கிறத சாதாரண ஒரு பெண் காவலராக அது படம் பார்க்கும்போது அது பதியும். அதுதான் ஐயா பாக்கியராஜ் அவர்கள் குறிப்பிடுறாங்க. எடுத்தோடனே ஒரு பெரிய நடிகைன்னா அது நடிகைங்கிற அந்த புகழ் வந்து அதுக்கு இடையூறு செய்யும். அது ஒரு வளர்கிற ஒரு புது பொண்ணு, பெரிய அறிமுகம் இல்லாத பொண்ணுங்கும் போது அந்த கதாபாத்திரமாகவே அது பளிச்சுன்னு பதியுது. அது ஒரு பெரிய காரணம். பிரியங்காவுடைய பங்களிப்பு மிகச்சிறப்பு, ரொம்ப அசாத்தியமானது. அவங்களுக்கு இருக்கிற வருத்தம் நியாயமானது. அதுதான் ஐயா பாக்கியராஜ் தெளிவுபடுத்திட்டாங்க. பெண் நடிகைகள் தமிழ்ல இருந்து வரணுங்கிறதில்ல, வர்றதில்ல. நமக்குள்ள ஒரு உளவியல் நோய் இருக்குது, அதை நீ தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து என்னென்னா, சினிமாக்காரனுக்கு வாழ வீடு கொடுக்க மாட்டான், ஆள நாடு கொடுப்பான். பெரிய சிக்கல் இது இருக்குது. நாங்கள் பட்ட பாடெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? என்ன வேலை பார்க்குறீங்க? உதவி இயக்குனர், வீடு கிடையாதும்பா. டைரக்டருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், நடிகனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். வாழை பொண்ணு தராதவன் ஆளை மண்ணை கொடுத்துருவான், வாழை வீட்டை தராதவன் ஆள்றதுக்கு நாட்டை கொடுத்துருவான். ஒரு கேடுகட்ட கூட்டம் என் கூட்டம் இருக்கு இது. ஐயோ ஐயோ ஐயோ, தலைவரை எங்கே தேடுவாங்கிறீங்க? திரையரங்கில் தான். எல்லாருமே பேசுகிறாங்க, தொலைக்காட்சியில் எல்லாருமே பேசுகிறாங்க. rajinikanth அவர்களை ரஜினிகாந்த்னே சொல்றதில்ல. தலைவர் படத்தில் நடிச்சிருக்கீங்க, தலைவர் பார்த்துட்டீங்களா? தலைவர்னா யாருன்னு தெரியாத கூட்டத்தை வச்சுட்டு எப்படி நீ வாழ வைப்ப? தலைவர்னா யாரு? சினிமாவில் நடிக்கிறவன் நடிகன், அவன் தலைவன் இல்லை. நீ தலைவன் இல்லை. ரஜினிகாந்தே உனக்கு தலைவன்னா பிரபாகரன் யாரு, காமராஜ் யாரு, கக்கன் யாரு, ஜீவானந்தா யாரு, சிங்காரவேலர் யாரு, அயோத்திதாசர் யாரு, ரெட்டமலை சீனிவாசன் யாரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இவரெல்லாம் யாரு? பேர் என்ன? இவங்களுக்கெல்லாம் பேர் என்ன? என்ன சமூக விரோதியா? இல்ல நகர்ப்புற நக்சல்களா? ஆன்டி இந்தியன்ஸா? என்ன கதை இதெல்லாம்? யாரு பேர் என்ன? தலைவன் என்பவன் தன்னையே தண்ணீரில் கரைத்து சுவையை கூட்டும் உப்பை போல இருக்கணும். தலைவன் என்பவன் தன்னையே எரித்து உருக்கி கொண்டு உலகத்திற்கு ஒளியை கொடுக்கிற மெழுகுவர்த்திகளா இருக்கணும். மெழுகுவர்த்தி அவன் தான் தலைவன். தலைவன் என்பவன் எது ஒன்றையும் இழக்க தயாராக இல்லாதவன். தலைமை ஏற்கிற தகுதியை பெறமாட்டான். தூக்கத்தை தொலைக்கணும், துன்பம் தாங்கணும், விமர்சனம் தாங்கணும். தலைவன் என்பவன் என் அன்பு பெற்றோர்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, தலையில் கிரீடம் சுமப்பவன் அல்ல, தழும்புகளை தாங்குபவன் தான் தலைவன்.
தலைவன் என்பவன் அடக்கி ஆள்பவன் அல்ல, அனைவரையும் அரவணைத்து வாழ்பவன் தான் தலைவன். நீங்க ஏதோ தலைவன் ரெண்டு படத்துல வந்து அப்படி சுண்டி விட்டு அப்படி பேசிட்டோம்னா தலைவர்னா இந்த கூட்டத்தை திருத்துறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம் ராஜா, ரொம்ப கஷ்டம். அப்படின்னா இதெல்லாம் தலைவன்னா தான் பெற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு அலைந்த தலைவர்களுக்கெல்லாம் பெற்ற பிள்ளையெல்லாம் தாய் நிலத்தின் விடுதலைக்காக பலியிட்ட தலைவன் பிரபாகரனுக்கு பேர் என்ன? 6 படை கட்டி, என் பாட்டை முருகனுக்கு கூட 6 படை வீடு தான், 6 படை கொண்ட நாடு கட்டி தமிழ் பேரினத்திற்கு தனியாக ஒரு தேசம் அடையணும். ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும், அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலை அடையும். அதுவும் சமூக விடுதலை, வர்க்க விடுதலை, பெண்ணிய விடுதலை, பொருளாதார விடுதலை, அரசியல் விடுதலை, இத்தனை விடுதலையும் அடையணும். அப்பதான் ஒரு இன விடுதலை அடையும். இதை உணர்ந்து புரிந்து தெளிந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கிற தன் தாய் நிலத்திற்காக, தன் தமிழ் தேசினத்திற்காக ஒரு தேசம் படைக்க களத்தில் நின்ற புரட்சியாளன் அவன் தலைவன் இல்லையா? யார் தலைவன்? யார் தலைவன்? உதட்டுக்கு முன்பு உயிரை உருக்கி ஒரு குப்பிக்கல் கட்டி கொண்டு சைனைடு விஷமாக கழுத்துக்கு முன்னாடி தொங்க போட்டு நின்ன அவன் இல்லையா தலைவன்? தலைவன்னா என்ன உனக்கு தெரியுது? யார் வந்தாலும் தலைவனா? கொடுமையா இருக்கு. தொலைக்காட்சி திருப்ப முடியல. தலைவர் படத்துல தலைவர் கதையை கேட்டு எப்படி ஐயோ அப்படி சொல்லிட்டாரு. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. ஒன்னும் அவங்கள சாகடிக்கணும், இல்லை நாம செத்துறணும். இந்த ஒரு இது இல்லையா, ஒரு இது இல்லையா? பாராட்டுங்க, நல்லா நடிச்சிருக்காரு, அருமையா இருக்கு படம், அவ்வளவுதானே சொல்லணும், அவ்வளவுதானே சொல்லணும். எவ்வளவு வலிக்கும் இந்த மாதிரி பார்க்கும்போது, எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு வலிக்கும். ஒரு தடவை சொல்றாரா என் படத்துக்கு பால் ஊத்தாதீங்கன்னு? ஒரு தடவை சொல்றாரா? ஒரு தடவை. எத்தனை ரசிகர்கள் வச்சிருக்கேங்கிறீங்க? கோடிக்கணக்கான ரசிகர்கள் வச்சிருக்கோம். ஒரே நாள்ல முதலமைச்சர் ஆயிருவோம். ஒரு மரக்கண்டு நட்டு தண்ணி ஊத்தல, எனக்கு பால் ஊத்துற நேரத்துக்கு ஒரு மரக்கண்டு நட்டு தண்ணி ஊத்துங்கன்னு சொல்லல. என் மண்ணை நேசிக்காதவங்களுக்கு மண்ணை ஆள்கிற உரிமை தகுதி எப்படி வரும்? எப்படி வரும்? சுற்றுச்சூழல் பாதிக்குங்கிறதான், புவி வெப்பமாகுதுங்கிறான், அங்க ஓசோன்ல ஓட்டை விழுந்துருச்சுங்கிறான், மழை நீர் இல்லைங்கிறான், குடிநீர் உள்ள பூமிக்குள்ள நீர் இல்லைங்கிறான். இதை பத்தி கவலை எல்லாம் வசூல் கவலை தான் இருக்கு. 2020 நிலத்தடி நீர் ஒரு சொட்டு இருக்காதுங்கிறான் நிதி ஆயோக் சொல்லுது. கவலை யார் கவலை இருக்கு? நீரற்ற நகரம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? சக மனிதனை கடிச்சு ரத்தம் குடிப்பீங்களா? யார் அதை பத்தி கவலைப்பட போறா? அதை பத்தி யார் கவலை இருக்கும்? மண்ணை பேரன்பு கொண்டு மண்ணையும் மக்களையும் நேசிக்கணும் தான் கவலை இருக்கும், கோபம் வரும். என்ன கேட்கிறானே, எதுக்கு கோவப்படுறேன்னா, கோவப்படலைன்னா கோடம்பாக்கத்தில் இருந்திருப்பேன், ஏன் இந்த வேலையை பார்க்க வரேன்? பாரதி சொல்றா, ரவுத்திரம் பழகுங்கிறான். அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் நீ கோவப்படுவாயானா நீ என் தோழனேங்கிறான் சேகுவேரா. அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் எவன் ஒருவன் எதிர்த்து நின்று போராடுகிறானோ அவன் தான் உண்மையான ஜிகாத்துங்கிறார், புனித போராளி என்கிறார் நபிகள் நாயகம். எதை நாங்க கேட்கறது ஏற்கிறது? எதை நாங்க கேட்கறது?
ஒருத்தன் வரான், அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உன் அதிகாரம் நிறுவாய்ங்கிறான். சும்மா தரையில மட்டும் இல்லடா, அலை மாகடல் நிலம் வான் எல்லாத்துலையும் உன் அதிகாரத்தை நிறுவிடாங்கிறான். இதுக்கு ஏதாவது இடையூறா குறுக்க வருதாடா? கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழாங்கிறான். கொலைவாளை எடுக்க சொல்லிட்டான். வன்முறையாளனா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழிப்புங்கிறான். அவர் வன்முறையை தூண்டுறாருங்க. பாரதி வன்முறையாளனா? சமூக அக்கறை கோமா வெளிப்படுது, அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்ப ஏதோ அக்கறையா அங்கங்கே பல படைப்புகள் வருது. பரியேறும் பெருமாள் வருது. பரியேறும் பெருமாள் வந்து தம்பி மாரி செல்வராஜ் எடுத்த படம். நீங்க நுட்பமா கவனிங்க. தேவர் மகன் வந்தபோது வந்த பிரச்சனை, எங்க அப்பா வேதம்பூதி எடுக்கும்போது வந்த பிரச்சனை, ஐயா இது நம்மால் எடுக்கும்போது வந்த பிரச்சனை, பாக்கியராஜ் ஐயா எடுக்கும்போது, அதே மாதிரி இப்போ விருமாண்டி வந்து கமலஹாசன் அவர்கள் எடுக்கும்போது வந்த பிரச்சனை. ஏன் பரியேறும் பெருமாளுக்கு வரல? அந்த படைப்பில் இருந்த நேர்மை எல்லாரையும் அமைதியாக்கிடுச்சு. அதுதான் மாரி செல்வராஜின் வெற்றி. நான் பேசும்போது அப்படி பேசுறாரு பேசுறாரு, எதிரியா இருந்தாலும் பேசாம கேட்டு போவேன். ஏன்னா அவன் உண்மையைத்தானே பேசுறான், சரியா தானேப்பா பேசுறான். அதுதான் அந்த படைப்பில் இருந்த நேர்மை. பார்த்தவங்க எல்லாருமே சரிதானே சொல்றது. அந்த படைப்பில் இருந்த நேர்மை சமூகத்துல எந்த சலசலப்பையும் ஏற்படுத்தலை. அதுதான் மாரி செல்வராஜின் வெற்றி. அப்படிப்பட்ட படைப்புகள் வர தொடங்கி இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை, அதில் அந்த வரிசையில் மிக மிக அவசரம். அது என் தம்பிகள்லாம் எடுத்ததுல எனக்கு பெருமை. என் படம் தான், என் படம் தான், எங்கள் அப்பா படம் தான், இது எல்லாம் நம்ம குடும்ப படம் தான். அதில் பிரியங்கா சொல்றதுல என்னன்னா, பெண்கள் வந்து வர்றதற்கு ரொம்ப கூச்சப்படுறாங்க. இங்கே இருந்த போதிச்ச இயக்கங்கள் எல்லாம் வந்து சினிமா ஒரு சாக்கடை, சினிமா ஒரு சாக்கடை, சினிமாக்கார பயலுக, கூத்தாடி பயலுக, இப்படி இழிவா பேசி பேசி சினிமா வந்து இது ஒரு மரியாதை குறைவான ஒன்றா காட்டிட்டாங்க. அதனால நம்ம பெண்களை இதை அனுப்புறதில்லை. கோயிலுக்கே ஒத்தையில் அனுப்ப மாட்டானே நம்மால். இவனுக்கு ரெண்டு தானே, மான மண்ணுலையும் பொண்ணுலையும் தானே, செத்து போயிடுவான். அதுதான் நம்ம ஆள் அப்படி. அதனால சினிமாவுக்கு போனால் அது நல்லா வராதுப்பா, அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராதுப்பா, அப்படி அப்படி விடுறதில்லை, பெண்களை விடுறதில்லை. மீதி வந்தால் கூட இப்போ வந்து இந்த தொடர்களில் நடிக்க கூட விட்டுறாங்க, பெரிய திரைகளுக்கு வர விடுறதில்லை. தப்பி தவறி வந்துருங்கன்னா நீங்கள் இத்தனை ஆண்டுகளில் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, இந்த இவங்க வந்திருக்காங்க, ரெண்டு பேருக்கும் ஏதாவது வட இந்திய பெண் நினச்சா நல்லா தமிழ் பேசுகிறாங்க. ஆமாம், அந்த மாதிரி. அப்போ பார்க்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வர்றாங்க. நாங்கள் எப்போவா தான் படம் எடுக்கிறோம், அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுக்க முடியும்.
அது செய்வோம். அதில் துணிஞ்சு வரணும். அது வரலைன்னா நமக்கு என்ன நேர்த்தி கடனா கேரளாலேருந்து ஆந்திராலேருந்து மும்பையிலேருந்து ஆளை கூட்டி இது நடிக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம பிள்ளைங்க வர்றதில்லை. ஏன்னா நம்ம சமூகம் அப்படிப்பட்டது. நான் படித்தேன். நான் படிக்கும்போது என்னென்னா, ஐயா காப்பா அரவாணன் எழுதுறாங்க, தமிழன் ஏன் தாழ்ந்து போனான் அடிமையானான்ங்கிற புத்தகத்தில் எழுதுறாங்க. தமிழனுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை அதிகம், போர்க்குண்மைன்மை அதிகம், தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்ததுங்கிற எண்ணம் அதிகம். இதெல்லாம் தான் அவனை வீழ்த்திருச்சு. அதுக்கு மேலே ஒரு காரணம், இது ரொம்ப பண்பட்ட நாகரிகமான சமூகம் ஆயிடுச்சு. ரொம்ப காலத்திற்கு முன்மானிய நாகரிகம் அடைந்த சமூகம், பண்பட்ட இனம் என்ன செய்யறது, மேன்மைப்பட்ட சமூகம் அமைதியாயிருது, போர்க்குணம் மறைஞ்சிருது. இப்போ நல்லா வேட்டி சட்டை கட்டி அப்படி போயிட்டு இருக்கும்போது 4 பேர் இங்கே சண்டை போட்டுருந்தானே, ஏய் சல்லிப்பேல அவங்களோட விடாப்பா அப்படி போயிடுவான். கற்றறிந்த நூலோர்கள் படிக்கிற நூலகம் எப்படி அமைதியாக இருக்குமோ அப்படி அறிவார்ந்த நாகரிகமான பண்பட்ட சமூகம் போராட வராதுங்கிறான். பெரிய சான்றோர்கள்லாம் வாழுகிற தெரு எப்படி அமைதியாக இருக்குமோ அப்படி நாடு அமைதியாயிடுச்சு. இவனுக்கு எது இடியே தலையில் விழுந்தாலும் விழுந்துருச்சா அப்படி ஆயிட்டான். ஏ மீத்தேன் எடுக்கிறான்டா, ஈத்தேன் எடுக்கிறான்டா, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறான்டா, நீற்று மலையாக இருக்கிறான்டா, கல்குவாரின்னு மலையை நொறுக்கி கொண்டு போகிறான்டா, நீரை உறிஞ்சிறான்டா. எதை பற்றியும் கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை. அவன் கிளாடு பூரிங்க கதறான். பிரான்ஸ் மண்ணியல் ஆய்வறிங்க, அன்பான பிள்ளைகளே, 20 லட்சம் ஆண்டுகளா நம்மளை தூக்கி சுமந்த பூமி தாய் சாக கிடக்கிறா, ஓடியாங்க காப்பாத்தங்கிறான். ஓடியாங்க, செத்துக்கிட்டு இருக்கா. 18 வயசுலேயே நம் தாயை பாட்டியாக்கிட்டோம், வாங்க வந்து காப்பாத்துங்க வாங்க. ஆதிகளில் நாம் காடுகளில் வேட்டையாடி உண்டு கிழங்குகளை கனிகளை திங்கும் போது நம் தாய் கண்ணிகழியாமல் அப்படியே இருந்தாள். ஆனால் இவர்கள் பண வேட்டையாடி தொடங்கிய போது நம் தாய் செத்து கொண்டிருக்கிறாள், ஓடி வாருங்களே அன்பு பிள்ளைகளை காப்பாற்றுங்கிறான். செத்துருச்சு. ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் சொல்லிட்டான், இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு வாய்ப்பற்றதா மாறிடுச்சு, ஆக்கிட்டாங்க, நீங்க வேற கண்டங்களை கிரகங்களை நோக்கி படையெடுங்கன்ட்டான். இப்போ அமெரிக்கா செவ்வாய் கிரகத்தில் காத்திருக்கா, அங்கே போகலாமா, தண்ணி கிடைக்குமா, ஆய்வு இருக்குது. அங்கேயும் போய் அதையும் ஒரு 4 2 3 25 30 வருஷத்துல முடிச்சிருவாங்க. இது முதலாளிகளின் வேட்டைக்காடு, மக்கள் வாழும் நாடு அல்லது. இது அறிவார்ந்த சமூகம் சிந்திக்கணும். இந்த பூமி மனிதனுக்கு மட்டுமானது அல்ல, பல கோடிக்கணக்கான உயிர்களின் உலகம் இது. அதுல நாமும் ஒரு பூச்சி, நாம ஒரு சமூக விலங்கு, அவ்வளவுதான். ஐயா வைரமுத்து சொல்றாங்க, கவிப்பேரரசு வைரமுத்து, கடைசியில எது வருதோ அதான்டா ஆதிக்கம் செலுத்துதுன்ட்டு. கடைசியா வந்தது எது? சாதி மதம் ஆதிக்கம் செலுத்துது. இந்தியாவில் கடைசியா வந்தது இந்தி. இந்திய மொழிகளிலேயே மிக மிக பின்னாடி வந்த மொழி இந்தி. இந்திய மொழிகளிலே மிக மிக முன்னாடி இருந்த மொழி தமிழ். நேற்று 500 ஆண்டுகள் 400 ஆண்டுகளை கூட தொடாத மொழி 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த என் மொழியை சிதைத்து அழித்து என்னை அடிமைப்படுத்த நினைக்குது. இதான் ஆட்சி செய்யும்.
கடைசியா வந்தது கடவுள், மதம், இதெல்லாம் ஆதிக்கம் செலுத்துது. கடைசியா பரிணாமத்தில் வந்தவன் மனிதன். இவன் உலகத்தை ஆட்டி படைக்கிறான். எந்த உயிரினத்தாலும் இயற்கைக்கு பேராபத்து இல்லை, மனிதனால் மட்டும்தான். இவன் தான் காட்டழிப்பான், இவன் தான் வேட்டையாடுவான், இவன் தான் பறவையை சுடுவான், இவன் தான் அழிப்பான், இவன் தான் அழிப்பான். அப்ப இது வந்து ஒரு மீள் எழுச்சி கொள்ளணும், தன் விமர்சனம் இருக்கணும். நம்ம இதை எப்படி சரி செய்யறது, என்ன பண்றது, ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்ப எதுவுமே இல்லாத, பார்வை இல்லாத சும்மா இப்படி இருந்தா நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு நாள் வசூல், ஒரு நாள் வசூல், சாராய வசூல், பொங்கலுக்கு தீபாவளிக்கு 650 கோடி ஒரு நாளைக்கு. ஒரு படம் ஒரு நாள் வசூல் 32 கோடி. பாதி நாடு அழிஞ்சு போச்சு தஞ்சாவூர்ல. ஒருத்தர் ரூபா அவனுக்கு ஒருத்தன் இல்லை. எப்படிப்பட்ட மனநிலை? 1000 ரூபா அங்கிட்டு பிச்சை ரேஷன் கடையில், அப்படி அப்படி டப்புன்னு துண்டிச்சிங்கன்னா இங்கே டாஸ்மாக் கடையில் ஆசிரியர்கள் போடாது, அது காசு இல்லை, காசு இல்லை, கொடுக்க காசு இல்லை. அப்போ ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபா கொடுக்க எங்கே இருந்துச்சு காசு? கையிலேருந்து கொடுத்துட்டீங்களா, பையிலேருந்து கொடுத்துட்டீங்களா, பரம்பரை சொத்தை வித்துட்டு கொடுத்துட்டீங்களா? எப்படி இது? இது ஓட்டை பறிக்கிறதுக்கு ஒரு யுக்தி. தேர்தல் நேரத்தில் கொடுக்க விட மாட்டான், முன்கூட்டியே கொடுத்துருவோம். இப்படியா ஒரு சமூகம் இருக்கிறது? இப்படியா? இது பல பல பிரச்சனைகளும் துயரங்களும் இருக்குது. இது அதில் இதையெல்லாம் சரி செய்யணும். ஊடகவியலாளர்களாக இருக்கிறீங்க, இதை நல்ல அரசியலை உருவாக்கணும்னு நீங்கள் கொஞ்சமாவது நினைக்கணும், கருணை காட்டணும். எல்லாருக்கும் தெரியுது காசு கொடுத்து வாக்கு வாங்குறான்னு. ஓட்டுக்கு காசு கொடுக்குற கட்சிகளை நீங்கள் எப்படி அங்கீ பேசுறீங்க? வெற்றி அடைந்து விட்டார்கள், அவர்கள் தான் வெல்வார்கள். ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஒருத்தரையாவது தேர்தல் நின்று வென்று காட்ட சொல்லுங்க, வென்று காட்ட சொல்லுங்க. ஓட்டுக்கு காசு கொடுக்குற கட்சிகளை விமர்சிங்க, விமர்சிங்க. இதை விட கேவலம் உண்டான்னு கேளுங்க. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு எல்லாம் விவாதிக்கிறோமே, ஊழல் லஞ்சத்துக்கான விதையே ஓட்டு காசு கொடுக்கலன்னா ஊண்டப்படுது. அதானே 100 கோடி செலவழிச்சு வென்று வர்ற ஒரு எம்எல்ஏ மக்களுக்கு சேவை செய்கிறவரா, லாபத்தை வைக்க வருவாரா? அவ்வளவு நல்லவங்களா? எல்லாம் அண்ணல் காந்திகளா? என்னது ஓட்டுக்கு 10,000 20,000 என்னது? ஒரு மாண்புமிக்க ஜனநாயகத்தை கேடுகட்ட பணநாயகமாக மாற்றி நிறுத்திட்டு நம்ம பேசுறோம் நல்லாட்சி, உரிமை, விடுதலை. மீனவன் தெருவுக்கு வந்துட்டான் போராடுறான், மாணவன் தெருவுக்கு வந்துட்டான் போராடுறான், மருத்துவர்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க போராடுறாங்க, செவிலி பெண்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க, இடைநிலை ஆசிரியர்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க, உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி தெருவுக்கு வந்துருச்சு, போக்குவரத்து தொழிலாளர் தெருவில் வந்து போராடுறான், எல்லாரும் போராடுறான்.